வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பண்டிகை கால ஸ்பெஷலாக ஸ்வீட் கடை ஸ்டைலில் பாம்பே அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சட்டுன்னு செய்திடலாம், வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முறையில் செய்யும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த அல்வா. வாயில் வச்சாலே வலிக்கிட்டு போயிடும். இந்த அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாம்பே அல்வா செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுட்டேங்க. இந்த அல்வா கிண்டுறதுக்குங்க அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். நான்ஸ்டிக் பாத்திரம்னா உங்களுக்கு உன்னி சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா சர்க்கரை கொதிச்சு வந்தால் போதும். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ட்ரேயில் தாங்க நம்ம அல்வா ஊற்றி வைப்போம். உங்களுக்கு இந்த ட்ரே இருந்தால் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டினா வீட்டில் எந்த பிளேட் இருக்கோ அதில் வந்து நீங்கள் நெய் தடவி வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வருதுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு என்னதான் கரைச்சி வச்சுருந்தாலும் கீழே அடியில் போய் கட்டியாக தட்டிக்கிங்க. அந்த கட்டிப்படாமல் இருக்க மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தான் ஊற்றணும். அப்போ தான் அடியில் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு வராங்க. நல்லா கெட்டியாக சுருண்டு வரும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும். கார்ன்ஃப்ளவர் மாவு வெந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும்போது நம்ம விருப்பமான கலர் பொடி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ ஃபுட் கலர் ரெட் கலர் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சாறு ஏலக்காய் பொடியாக சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் கொஞ்சம் திரண்டு வரட்டும். இப்போ இடையில இடையில ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டால் போதுங்க. இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்பப்போ நம்ம நெய் சேர்த்துக்கும் போது சரியாக இருக்கும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம ஊற்றின நெய் வந்து அப்படியே உள்ளே இழுத்துக்கும். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் விட்டுருக்கேங்க. மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் கடைசியாக வச்சுக்கும் போது சரியாக இருக்குங்க.
நீங்கள் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அல்வா வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வர கரெக்டாக இருக்கும். இப்போ கடாயில் ஒட்டாமல் வர பக்குவமாச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம பொடியாக நறுக்குனா முந்திரி பருப்பு, இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா பாதாம் பருப்பு. உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த அல்வாவில் கலந்துக்கலாம். சீக்கிரமாக செய்திடலாங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த அல்வா செய்திடலாம். நம்ம ஸ்வீட் கடையில் வாங்குற இந்த பாம்பே அல்வா டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்குன்னு எலுமிச்சை சாறும் கூட கலந்து விடுவாங்க சர்க்கரை பாகுத்தன்மையில். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த புளிப்பு சுவை வந்து பிடிக்காது. அதனால் நான் வந்து எனக்கு பிடிக்காதுன்னு இதில் தவிர்த்துட்டேங்க. நம்ம விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எலுமிச்சை சாறும் கூட கலந்து விட்டுக்கலாம் சர்க்கரை பாகு கொதிக்கும் போது. இப்போ சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து ஊற்றும் போது சூடாறின பிறகு நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் அல்வா. இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம ட்ரேயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் சூடாறணுங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது சரியாக இருக்கும். நல்லா சூடாறட்டும். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் பக்கம் சூடு ஆற வச்சுட்டேங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு துண்டுகள் செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தேவையான சைஸ்க்கு நல்லா சமனாக கோடு போட்டுக்கணும். அப்போ தான் துண்டுகள் எடுக்க சரியாக இருக்கும். பாருங்க, அல்வா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு அல்வா பிச்சும் கூட காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சாலே வலிக்கிட்டு போயிருங்க. அந்த அளவுக்கு அல்வா சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த அளவுகளில் இந்த முறையில் செய்யும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி இது நாலஞ்சு நாள் பக்கம் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ அருமையான சுவையில் சாஃப்டான ஸ்வீட் கடை ஸ்டைலில் பாம்பே அல்வா செய்துட்டேங்க. இது வந்து நீங்கள் பண்டிகை காலங்கள், விசேஷ காலங்களுக்கு ஒரு ஸ்வீட் செய்யணும்னா இந்த பாம்பே அல்வா சட்டுன்னு செய்திடலாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.